Hi friends, welcome back to MKB English. நாம் நம்ம லைஃப்பில் தினமும் பயன்படுத்துகிற சில சின்ன சின்ன வாக்கியங்களை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு அதுதான் வேணும், இதை நாம் தினமும் யூஸ் பண்ணுவோம். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னா that is what I want, that is what I want அப்படின்னு சொல்லலாம். இதுதான் எனக்கு வேணும் அப்படின்றத this is what I want, this is what I want அப்படின்னு சொல்லலாம். That is what அப்படின்னா அதுதான், this is what அப்படின்னா இதுதான். நானும் அதைத்தான் சொன்னேன், நானும் அதையே தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னா that is what I meant, that is what I meant அப்படின்னு சொல்லலாம். இதைத்தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன், இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னா this is what I expected from you, this is what I expected from you அப்படின்னு சொல்லலாம். சில சமயம் நாம் இதைத்தான் அதைத்தான் அப்படின்ற வார்த்தைங்களை கேள்வியில் கேட்போம் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், நீ இவ்வளவு நேரமாக இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருந்தியா? இந்த மாதிரி சென்டென்ஸை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னா is this what you were doing so far, is this what you were doing so far அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிளுங்க. இதைத்தான் அப்படின்றத பதிலாக சொல்லணும் அப்படின்னா this is what, அதையே கேள்வியாக கேட்கணுன்னா is this what, அந்த இஸ் அப்படின்றது முன்னாடி போயிடும், அவ்வளோதான். அவன் அங்கே தான் இருக்கான், இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னா that is where he is, that is where he is அப்படின்னு சொல்லலாம். அவன் இங்கே தான் இருந்தான் அப்படின்றத this is where he was, this is where he was அப்படின்னு சொல்லலாம். நான் அங்கே தான் படித்தேன் அப்படின்றத that is where I studied, that is where I studied அப்படின்னு சொல்லலாம். நான் அங்கே தான் அவனை பார்த்தேன் அப்படின்றத that is where I saw him, that is where I saw him அப்படின்னு சொல்லலாம். அங்கே தான் நாங்கள் சந்தித்தோம் அப்படின்றத that is where we met, that is where we met அப்படின்னு சொல்லலாம். இங்கே தான் அவள் வேலை செய்கிறாள் அப்படின்றத this is where she works, this is where she works அப்படின்னு சொல்லலாம். அப்படித்தான் நாங்கள் சந்தித்தோம், இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னா that is how we met, that is how we met அப்படின்னு சொல்லலாம். மீட் அப்படின்னா சந்திக்கிறது, மீட்டோட பாஸ்ட் டென்ஸ் மெட். அப்படித்தான் இந்த கதை முடிகிறது, இதை எப்படி சொல்லலாம்னா that is how the story ends, that is how the story ends. அப்படி தான் நாங்கள் பிறந்த நாளை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை that is how we celebrate birthdays, that is how we celebrate birthdays அப்படின்னு சொல்லலாம்.
அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லலை. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, that is why I did not tell you. That is why I did not tell you அப்படின்னு சொல்லலாம். That is why அப்படின்னா அதனால தான் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் நான் ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்றத that is why I miss the train. That is why I miss the train அப்படின்னு சொல்லலாம். அப்போது தான் நான் அவனை சந்தித்தேன். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னா, that is when I met him. That is when I met him. That is when அப்படின்னா அப்போது தான் அப்படின்னு அர்த்தம். அப்போது தான் கடையை திறப்பார்கள். இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, that is when the shop opens. That is when the shop opens அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்த்த எல்லாத்தையுமே இங்கே சுருக்கமாக கொடுத்துருக்கேன். That is what அப்படின்னா அதைத்தான், this is what இதைத்தான், that is where அங்கேதான், this is where இங்கேதான், that is when அப்போதுதான், this is when இப்போதுதான், that is how அப்படித்தான், this is how இப்படித்தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.